தேரி குடியிருப்புன்னு சொல்லுவாங்க. அதுதான் பக்கத்துல தேரி குடியிருப்பு, காட்டுப்பகுதி, வனப்பகுதி இது. ஏன்னா இருக்காரா இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். அதுக்கு வந்து இங்கே எடுக்கக்கூடாதுப்பாங்க. அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வெளியில போனால் ஆட்கள்லாம் இருப்பாங்க. இப்போ ஃபாரஸ்ட் ஏரியா ஊர் அதுக்கு போகிற வழி விஐபி எடுப்புனா இதான் காட்டுப்பாதை. ஆனால் நல்லா இருக்கும். இதுல தான் தாமிரபரணி ஷூட்டிங்லாம் இந்த பக்கம் தான் எடுத்திருந்தாங்க. அந்த இடத்த வேணா காமிக்கிறேன். கமெண்ட் தான் போட்டு விடுங்க. இல்லை சொல்லுங்க, நான் கேட்குறேன். லைக் பண்ணுங்க. இந்த இடம் எப்படி இருக்குங்க? இங்க இந்த அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவில் இங்க தான் இருக்கு, தெரியுமா? அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவில் இங்க தான் இருக்கு. சுனை ஒரு நிமிஷம் பாருங்க. இந்த கூடி போகலாம். தேரிக்குடி போகிறதுக்கு இந்த இடம் பார்த்தீங்களா சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கா? இந்த இடம் எடுத்து ஷூட் பண்ணாங்க. தாமிரபரணி படம் ஷூட் பண்ணாங்க. நிறைய படம் ஷூட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கிழக்கு பிரபு புதுப்பு நடிச்சாங்க. ஷெட்டு போட்டு எடுத்தாங்க. ஓ தெரியுதா?
தேரி குடியிருப்பு. இந்த முந்திரி பழம், முந்திரி இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த மரம்லாம் இருக்கும். இந்த இந்த இருக்குல்ல, இந்த மரம் இது. மரம் முள்ளாம்பழம் சொல்லுவாங்க, முந்திரி பழம்னு சொல்லுவாங்கல்ல, முந்திரி, அதெல்லாம் இங்கே தான் இருக்குது. இந்த மரம் முள்ளாம்பழம் நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்க, எதுன்னு சொல்லுங்க, நான் கமெண்ட் கொடுங்க, நான் போ போடுறேன். இது வந்து தேரி குடியிருப்பு, தூத்துக்குடி மாவட்டம். லைக் பண்ணுங்க முடிஞ்சதுன்னா, இடம் பிடிச்சிருந்ததுன்னா. தேரி குடியிருப்புன்னு சொல்லுவாங்க. தாமிரபரணி படம்லாம் அந்த இடத்துல இந்த செம்மண்ணா இருக்குது பார்த்தீங்களா? தாமிரபரணி படம், அப்புறம் நிறைய பிரபுதேவ படங்கள், ரெண்டு மூணு படங்கள்லாம் எல்லாம் ஷூட் பண்ணாங்க. ஆமாம், ஒன்றும் இல்லை, தேரி குடியிருப்பில் தான் நிற்கிறேன் நான்.